வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரத்துக்கு முன்னாடி நேரத்துக்கு முன்னாடி இண்டிவிஜுவலா இருந்தா பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து. இல்லைன்னா பனையூர் சுபா கணாச்சர் வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
அருமையான ஒரு வளர்ப்பு வீரத்தமிழச்சி. என்ன டீம் கேப்டன் வந்து போங்கண்ணே. அண்ணே ஒரே வந்து போங்க. அண்ணே இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. ஒருத்தர் வாழை பிடிச்சு விட்டோம் இன்னொருத்தர் வாழை பிடிக்கணும். இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கும் மாடு விரட்டி வந்து அண்ணே வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தை களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையின் காதலி வீர தமிழச்சி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சுபா நாச்சியார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு Sembur S M S M A Muniyandi Sami குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரவிட்ட சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா சுபா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு Sembur S M A Muniyandi Swami குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி வடமஞ்சி விரட்டு இளம் வர்ணனையாளர் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழுவின் நம்பிக்கை நாயகன் கால்முட்டு வீரர் வர்ணனையாளர் காமே சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டி சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பன் குழுவின் ஆட்ட நாயகன் அருமை தம்பி இளம் வர்ணனையாளர் காமே சார்பாக கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி ஆட்டமே மனவைந்து போற்று.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய மார்கட்டு சொல்லும் ஆட்டம்
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான வீலிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, பெண்கள் குலவையிட்டால் காளை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, போவது ஒரு காலையா?
தாவ விட்டு ரசிப்ப இல்லை ஒன்பது வீரர்களா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காளையர்களா?
தாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது பணங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஞாயிற்றுக்கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மீனிமார் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
எங்க வாப்பம் ஜோரா கைதட்டுங்க, அமைதியா இருக்கு. எங்க வாப்பம் ஜோரா கைதட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. ஐயாயிரம் பேர் இருக்கு, அமைதியா இருக்கு வாப்பம்.
இப்பதான் ஏதோ சவுண்ட் கேக்குது.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையில் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்த அந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை பண்ணையில் திமிரு கொளுத்து திமிலேறி வந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
இன்றைய வீரர் வரலாற்று பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இல்லை ஒன்பது வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனை ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை திட்டமிட்டு காளை அணைய துடிக்கின்ற ஒன்பது பழங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க. இன்றைய வீரர் உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
நாளைய வரலாறு. சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மழை வயலிருந்து போற்று.
அதுதான் வட்டமஞ்சு வீரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த புண்ணிய பூமியா மீலிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா?
மாட்டினோட உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் கடைசி ஐந்தே நிமிடம்.
எட்டி பரிசில எட்டி பரிசில தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வலசென்ன எண்ணூர் தனசேகர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சுபா நாச்சியார் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் அஞ்சூர் நாடு Semmur S M A Muniyandi Swami குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? ஒரு காளையா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படு. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரங்க சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேலியா ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கு யார் என்று பொறுத்திருந்தார்.
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். அடே மாட்டுல குதிக்க கூடாதுன்னு
அண்ணே பத்தாம் நம்பர், நீங்க மாட்டுல ஜம்ப் பண்ண கூடாதுனே.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரத்துக்கு முன்னாடி நேரத்துக்கு முன்னாடி இண்டிவிஜுவலா இருந்தா பாருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தருகிற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சுபா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு.
செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டிசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள் வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டே நிமிடம், லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த வேலை, சிறப்பான வேலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேலையா ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா? இல்லை கருமை நிற நாயகனா? இல்லை ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லையா வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் ஈடு குலைந்து ஏங்க.
மரமில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று.
அதுதான் மட மஞ்சு வீரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் துளியும் பயமில்லை. தமிழனுடைய மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் நம் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்.
லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிங்கடிய கைதட்டுங்க வீரர்களை. வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மனைவி சுபா நாச்சியார் அவர்களால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் எம் முனியாண்டி சாமி குழு வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அருமையான ஒரு ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது. அருமையான ஒரு கேம். இந்த கேமை பார்க்காம மிஸ் பண்ண ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அருமையான ஒரு கேம்.
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
இன்றைய தினம் நடைபெற்று முடிய நடைபெற்று முடிக்க வடமஞ்சு வீட்டிலே இது இந்த மாதிரி சுற்று எந்த மாடு விளையாடல, எந்த டீமும் விளையாடல. அருமையான ஒரு கேம். இந்த கேமை பார்க்காம மிஸ் பண்ண ரொம்ப வருத்தப்படுவீங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும். ஜல்லிக்கட்டு வரலாற்றிலே தனி பெருமை. காளையும் காளையோட உரிமையாளரும் அண்ணன் தம்பி போல. அருமையான ஒரு வளர்ப்பு. எங்க அப்ப ஜோரா கை தட்டுங்க. அமைதியா இருக்கு. அருமையான வளர்ப்பு. அருமை அக்கா சுபா நாச்சியார் காலைனா சும்மாவா?
வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா பனையூர் சுபா கணாச்சர் வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
அருமையான ஒரு வளர்ப்பு. வீரத்தமிழச்சி காளைகளின் காதலி அருமை அக்கா சுபா நாச்சியார் அவர்களுக்கு கொடால கோடி நன்றிகள். வளர்த்த காளைனா சும்மாவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி பெருமை.